காதல் கதைகள், அன்பு கதைகள்னு ஊர்கதை மட்டும்தான் இந்த பாட்காஸ்ட்டில் பேசிகிட்டு இருக்க போகிறோமா அப்படின்னு நீங்கள் எனக்கு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. நான் இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பாட்காஸ்டோட வந்திருக்கேன். கண்டிப்பாக முழுசாக கேட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். டாப்பிக்கை பார்த்தோன்னே இதெல்லாம் ஒரு டாப்பிக்காக, இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு தான் நம்ம எல்லாம் நிறைய பேர் நினைப்போம். அது ரொம்ப கேஷுவலான விஷயம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நமக்கு கூச்சமாக இல்லாத வரைக்கும் இந்த டாப்பிக்கு நம்ம அவ்வளோவா இம்பார்ட்டன்ஸு கொடுக்க மாட்டோங்க. அதுதான் நம்மள நிறைய பேர் பண்ணுறோம். அப்படி என்ன கூச்சத்தால் என்ன பிரச்சனை வந்துட போது, ஏன் கூச்சத்தெல்லாம் எடுத்துகிட்டு வர அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய விஷயம் இருக்குங்க, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இந்த ஷைனஸ், அதாவது கூச்சம் அப்படிங்கிறது இன்னும் ரெண்டு மூணு வேர்ட்ஸோட ரொம்ப கேஷுவலாக நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிறோம். அந்த வேர்ட்ஸையும் பற்றி பேசலாம். இப்போ ஷைனஸ், அதாவது கூச்ச சுபாவம் அப்படின்றது என்னென்னா, நம்ம வெக்கப்படுறது, யார்கிட்டயோ முதல்ல எடுத்தோடனே நம்ம போய் பேசாமல் இருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் ஷைனஸ் அப்படின்றது. இது ஒரு மெடிக்கல் கண்டிஷனோ இல்லை ஒரு மென்டல் டிஸார்டரோலாம் கிடையாது. இது ரொம்ப சின்ன விஷயம்தான். நம்மளால் இதை ஈஸியாக ஓவர் கம் பண்ணி வந்துட முடியும். கூட சேர்த்து நம்ம சோஷியல் என்சைட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தப்பாக சேர்த்து புரிஞ்சுக்கிறோம். அதாவது சோஷியல் என்சைட்டி அப்படின்றது என்னன்னா, அது ஒரு மெடிக்கல் கண்டிஷன். நம்ம ஏதாவது வெளியே போய் சொல்ல அவங்க நம்மளை ஜட்ஜ் பண்ணிடுவாங்களோ, இல்லை நம்ம சொன்னதை அவங்க ஏற்றுக்காமல் போயிடுவாங்களோ, இல்லை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ, அந்த மாதிரி மனசில் எப்பயுமே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுதான் சோஷியல் என்சைட்டி. அதுக்கும் ஷைனஸ்க்கும் சம்மந்தம் இல்லை. அதே மாதிரி Introvert அப்படின்ற ஒரு வேர்டை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இதையும் ஷைனஸோட சேர்த்து நம்மள நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். அப்படி இன்ட்ரோவர்ட்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ட்ரோவர்ட்டுன்றது ரொம்ப சிம்பிளான விஷயங்க. அவங்கெல்லாம் ரொம்ப நல்ல கம்யூனிகேட்டர்ஸாகவே இருப்பாங்க. அதாவது அந்த இன்ட்ரோவர்ட்ஸ்னால வெளியெல்லாம் போய் செமினார்ஸ் எடுக்க முடியும், நிறைய கூட்டமாக இருக்கிற இடங்கள்ல பேச முடியும். ஆனால் அவங்களுக்கு தனிமை வந்து பிடிச்ச விஷயமா இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்து தேவைப்படுற நேரங்களை தவிர வேறு எல்லார்ட்டையும் போய் கம்யூனிகேட் பண்ணுற ஆள் கிடையாது. அவங்க ஒரு தனிமை விரும்பி, ஆனால் தேவைப்படுற இடங்கள்ல கரெக்டாக பேசிடுவாங்க. அதுதான் Introvert அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன்ட்ரோவர்ட்டையும் நம்ம ஷைனஸோட சேர்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். இதுதாங்க உண்மை. ஸோ ஷைனஸ் அப்படின்றது ஜஸ்ட்டு ஒரு பிரச்சனைலாம் கிடையாது. ஆனால் இதுக்கு நம்ம எப்போ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்க. இந்த ஷைனஸ், அதாவது கூச்ச சுபாவன்றது நம்மளோட வேலை செய்கிற இடங்கள்லையோ இல்லை நம்ம படிக்கிற இடங்கள்லையோ நம்மளோட திறமையை வெளிக்காட்ட முடியாமல் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு வச்சுப்போமே, அதுதாங்க நீங்கள் ரொம்ப சீரியஸாக அந்த இடத்துல அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயம். அப்படி கூச்ச சுபாவம் கூச்ச சுபாவம்னு சொல்றியே, அது ஏன் வருது, இல்லை அது வராமல் இருக்க என்னெல்லாம் பண்ணணும், இதிலிருந்து வெளியே வர என்ன பண்ணணும், இதெல்லாம் தாங்க இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம்.
ஸோ முதல்ல இந்த கூச்ச சுபாவம் எதுக்கு வருது அப்படின்னு நம்ம ரீசன்ஸ்லாம் யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். மோஸ்ட்லி நம்ம குடும்பத்திலேருந்து அது வந்திருந்துருக்கலாம். நம்ம அப்பாவோ அம்மாவோ இல்லை நம்ம கூட பிறந்தவங்க இவங்கெல்லாம் வந்து பெருசாக எல்லாரு கூடயும் பழகாமல் இருக்கிறவங்களாம் இருக்கலாம். அதை பார்த்து நமக்கும் அப்படியே பழகிருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வளர்ந்துருப்போம். இல்லை நம்ம சின்ன வயசுலேருந்தே வந்து நம்ம வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டான பேரண்ட்ஸ், எங்கேயும் நம்மளை வெளியே விடலை, பேச விடலை, பெரிய சோஷியல் கனெக்டிவிட்டிலாம் நமக்கு இல்லைன்னு அப்படின்ற சூழ்நிலையில் கூட நமக்கு ரொம்ப நேச்சுரலாக இந்த ஷைனஸ் அப்படின்ற விஷயம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ரீசன்லாம் என்ன நமக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளால் இந்த கூச்ச சுபாவத்திலேருந்து வெளியே வர முடியும். கூச்ச சுபாவம் இருக்கிறவங்க என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத தாங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ அதில் முதல் விஷயம், இப்போ எனக்கு கூச்ச சுபாவம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல அதை நான் போய் ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லவே கூடாது. எப்போ பார்த்தாலும் யாருன்னா வந்து நம்மகிட்ட வந்து ஏன் நீ எல்லார்ட்டையும் பேச மாட்ற அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஐயோ எனக்கா எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்குங்க, என்னால் அப்படி பழக முடியாது அந்த மாதிரி சொல்கிறத முதல்ல நிறுத்திடுங்க. அது யாராக வேணால் இருக்கட்டும். நீங்கள் ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது ஏன் பேச மாட்ற, ஏன் பழக மாட்ற அப்படின்னு யாருன்னா உங்களை கேட்டாங்கன்னா நீங்கள் கூச்ச சுபாவம் உடையவங்க அப்படின்றத வெளியே சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அதை முதல்ல பண்ணுறதை நிறுத்திடுங்க. அதே மாதிரி இந்த கூச்ச சுபாவம் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு இடத்துல பேசலை பழகலை அப்படிங்கும்போது நம்மளை யாரும் மதிக்கலை, இல்லை நமக்கு அந்த இடத்துல இம்பார்ட்டன்ஸ் இல்லை அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம எண்ணங்களை இடத்துல வெளிப்படுத்தணுமோ அந்த இடத்துல மட்டும் வெளிப்படுத்தினா போதும். எல்லா இடத்துலையும் நம்ம அந்த லைம் லைட், அந்த ஸ்பாட் லைட் அந்த இடத்துல வரணும் அப்படின்ற எண்ணங்கள் தேவையில்லாதது. ஸோ அதை முதல்ல நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த கூச்ச சுபாவம் இருக்கிறவங்க பண்ணுற மூணாவது தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு கான்வர்சேஷனில் தன்னை ஃபோர்ஸ்ஃபுல்லாக பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஆறு ஏழு பேர் சேர்ந்து ஏதோ ஒரு டாபிக் பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுப்போமே. இப்போ யோகா பண்ணுறது அப்படின்னு வச்சுக்கலாம். அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம கூச்ச சுபாவம் இருக்கிற மனிதருக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த கூட்டத்தில் தானும் ஒரு பங்கு எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சி ஏதாவது ஒரு கருத்து அங்கே முன் வைக்கணும் அப்படின்னு தன்னைத்தானே ஃபோர்ஸ் பண்ணிப்பாங்க. அப்படி இருக்கும்போது தெரியாத டாப்பிக்காக இருந்தாலும் ஏதாவது சொல்லுவோம் அப்படின்னு நினச்சிட்டு பொய்யா ஏதாவது ஒரு கான்வர்சேஷன் அங்கே போடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது இன்னும் அவங்களுக்கு ஒரு ஹியூமிலியேஷனை தான் ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாதீங்க. உங்களுக்கு அதை பற்றி தெரியல அப்படின்னா உங்களை நீங்களே ஃபோர்ஸாக பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. இந்த கூச்ச சுபாவம் இருக்கிறவங்க அவாய்ட் பண்ண வேண்டியத நாலாவது தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா இடத்துக்கும் போகிறத அவாய்ட் பண்ணுறது. அவங்க தன்னைத்தானே கூச்சமுடையவங்க கூச்சமுடையவங்கன்னு நினச்சிக்கிட்டு அவங்க ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிற இடத்துல பேசாமலே இருப்பாங்க. அது பரவாயில்ல. ஆனால் அந்த மாதிரி இடங்களுக்கு போகிறதையே முற்றிலும் தவிர்த்துடுவாங்க. அது ரொம்ப தப்புங்க, அப்படி பண்ணாதீங்க.
ஏன்னா இது இன்னும் இன்னும் உங்களை ஒரு இடத்துல பேசவே விடாத மாதிரி பண்ணும். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறதோ எங்கேயுமே போகிறத அவாய்ட் பண்ணுறது அந்த மாதிரி தப்பெல்லாம் கண்டிப்பாக பண்ண வேண்டாம். அஞ்சாவது தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னைத்தானே வேற ஒருத்தர் கூட கம்பேர் பண்ணி டீக்ரேட் பண்ணிக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த கூச்ச சுபாவம் உடையவங்களால ஒரு நாற்பது பேர் இருக்கிற கிளாஸ் ரூமில் கூட ஒரு செமினார் எடுக்க முடியாது. அவங்களுக்கு அவ்வளோ கூச்சமாக இருக்கும், தன்னோட கருத்தை வந்து வெளிப்படுத்தவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கிளாஸில் ஏதோ ஒரு பையனோ பொண்ணோ நல்லா கிளாஸ் எடுக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, அவங்கள பார்த்து தன்னை கம்பேர் பண்ணுவாங்க. ஒருவேளை அதெல்லாம் நமக்கு வரலையோ, ஒருவேளை அவங்க அளவுக்கு நம்மளால் பேச முடியலையோ அப்படின்னு நினச்சி தன்னை தானே ரொம்ப டீக்ரேட் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தப்பையும் கண்டிப்பாக பண்ணாதீங்க. ஈஸியாக ஷைனஸ் இருக்கிறவங்க அவாய்ட் பண்ண வேண்டிய பெரிய தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா ஓவர் இமேஜினேஷன். அதாவது இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இடத்துல பேச மாட்டாங்க, ஆனால் ஏன் பேச மாட்டாங்க அப்படின்றதுக்கு தன்னைத்தானே வந்து ஒரு பெரிய கதைக்குள்ளே கொண்டு போவாங்க. அதாவது ஒருவேளை நான் அங்கே போய் பேசினா அவங்க என்னை இப்படி கிண்டல் பண்ணுவாங்க, அப்படி பேசுவாங்க, நான் எழுந்து போனதுக்கப்புறம் என் பின்னாடி இவ்வளோ பேசுவாங்க, அந்த மாதிரி. ஒரு கூட்டத்தில் நம்ம பேசணும் அப்படின்னா நம்மளை இவ்வளோ பேர் கிண்டல் பண்ணுவாங்க, இல்லை இதெல்லாம் நமக்கு நடக்கும், அதனால் நம்ம பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனசுக்குள்ளேயே ரொம்ப ஓவர் இமேஜினேஷன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தப்பையும் பண்ணாதீங்க. சரி, இவ்வளோ நேரம் நம்ம ஒரு கூச்ச சுபாவம் உடையவங்க என்ன மாதிரியான ப்ராக்டிசஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு பார்த்தோம். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணாமல் இருந்தாலே ஆல்மோஸ்ட் நம்ம ஐம்பது பர்சன்ட் வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னு தாங்க அர்த்தம். சரி, இப்போ இந்த கூச்ச சுபாவத்திலிருந்து வெளியே வரத்துக்கு நம்ம என்னெல்லாம் விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இந்த கூச்ச சுபாவம் அப்படின்றது ஒரு பிஹேவியர் அப்படின்றத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ்ட்ரோவர்ட்ஸ் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. அதாவது அவங்க எங்கே போனாலும் தன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்ஸை தானே உருவாக்கிப்பாங்க, யாராக இருந்தாலும் ரொம்ப கேஷுவலாக பேசுவாங்க. அது எப்படி ஒரு கேரக்டரோ அதே மாதிரி இந்த ஷைனஸும் ஒரு கேரக்டர் தான் அப்படின்றத இந்த ஷைனஸ் இருக்கிறவங்க முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கணும். முதல்ல அப்படி ஒரு பிஹேவியரை நம்ம மனசுலேயே நம்ம அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அதுலேருந்து வெளியே வர முடியும். அது ஒரு சின்ன பிஹேவியர் தான் அப்படின்றத அக்செப்ட் பண்ணாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசு என்ன நினைக்கும், ஓ இது ஏதோ ஒரு பெரிய மென்டல் டிஸார்டர் போல், இதுலேருந்து நம்மளால் வெளியே வர முடியாது அப்படின்னு நெகட்டிவாக நிறைய நம்மளை பற்றி நமக்கே தெரியாமல் நம்ம நினைக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ முதல்ல அது ஒரு பிஹேவியர், கேஷுவலான பிஹேவியர் தான் அப்படின்றத நம்ம மனசில் அக்செப்ட் பண்ணிக்கணும். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூச்ச சுபாவம் இருக்கிறவங்க தன்னோட ஸ்ட்ரென்த்ஸை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. அவங்களுக்கு ஒரு நாலு அஞ்சு பேர் இருக்கிற இடத்துல பேச முடியாமல் வேணா இருக்கலாம் அவங்க, ஆனால் அவங்களுக்கு நிறைய தனித்திறமைகள் இருக்குங்க. அதாவது அவங்க கூட படிக்கிறவங்களை விட இந்த கூச்சம் உள்ளவங்களால ரொம்ப ஈஸியாக ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க முடியும்.
அதே மாதிரி வேலை செய்கிற இடங்கள்ல மற்றவங்களை விட இவங்க நல்லா திறமையான வேலை செய்கிற ஆட்களாக இருக்கலாம். அந்த மாதிரி நமக்கு கூச்சம் அப்படின்றத தாண்டி வேற என்ன நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத அந்த ஸ்ட்ரென்த்ஸையும் இவங்க கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஷைனஸ்னால வரக்கூடிய பாசிட்டிவ் இம்பேக்ட்ஸை இந்த ஷைனஸ் உள்ளவங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த கூச்ச சுபாவம் உள்ளவங்க ஒரு நாலஞ்சு பேரோட சேர்ந்து ஆஃபீஸில் கெஃபிட்டேரியாவில் சாப்பிட்றாங்கன்னு வச்சுப்போமே. அப்படி இருக்கும்போதோ தேவையில்லாத இந்த மேனேஜர்ஸ் பற்றி பேசுகிறதோ இல்லை வேறு மாதிரியான சில விஷயங்களை ஷேர் பண்ணுறதோ அதெல்லாம் இவங்க பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய நெகட்டிவான விஷயங்கள் இவங்களுக்கு நடக்காமல் இந்த கூச்ச சுபாவம் இவங்களை காப்பாத்துது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கூச்ச சுபாவம் உள்ளவங்களுக்கு நான் சொல்ல வர முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம யார் கூட இருக்கிறோம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாலு பேர்னாலும் அவங்கள நம்ம கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணணும். சச் that அவங்க எப்பயும் நம்மளோட சப்போர்ட்க்கு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்களை தான் நீங்கள் சூஸ் பண்ணி நம்ம கூடயே வச்சுக்கணும். அடுத்த ஷைனஸ் உள்ளவங்களுக்கு நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளால ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிற இடத்துல வேணால் பேச முடியாமல் இருக்கலாமே தவிர கண்டிப்பாக நமக்கு க்ளோஸான ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட நம்ம கண்டிப்பாக நம்மளோட தாட்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண பழகலாம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பழகும்போது தான் நம்ம பெரிய குரூப்பை பார்த்து பயப்படாமல் நம்மளோட தாட்ஸை ரொம்ப கிளியராக எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியும். நம்ம சூஸ் பண்ணி வச்சுருக்கிற ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்டையாச்சும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட தாட்ஸை கூச்ச சுபாவம் இல்லாமல் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணணும். அப்படி பழகுனாதான் நம்மளால் ஒரு பெரிய ஐநூறு அறுநூறு பேர் உட்காந்துருக்கிற ஆடிட்டோரியமில் கூட நம்மளோட கூச்ச சுபாவத்தை உடச்சி நம்மளோட தாட்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முதலே சொன்ன மாதிரி இந்த கூச்ச சுபாவம் இருக்கிறவங்களுக்கு ஜட்ஜ் பண்ணிடுவாங்களோ நம்மளை யாராச்சும் அப்படின்ற பயம் இருக்குது. கண்டிப்பாக அதை உடைங்க, அப்போ தான் நம்மளால் வெளியே வர முடியும். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூச்ச சுபாவத்திலேருந்து வெளியே வரத்துக்கு நம்ம சின்ன சின்ன ஆட்களோட கொஞ்சம் கொஞ்சம் பழக ஆரம்பிங்க. நம்மளோட தாட்ஸை கொஞ்சமாக வெளிப்படுத்த ஆரம்பிங்க. நம்ம யார் கூட இருக்கோன்றதை கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணுங்கள். இது ஒரு சின்ன பிஹேவியர் தான், இது பெரிய மென்டல் டிஸார்டர் இல்லை அப்படின்றத கண்டிப்பாக நம்ம மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. ஏம்மா நீ தானே சொன்ன இந்த கூச்ச சுபாவம் இருக்கிறது அப்படின்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, அது ஒரு மென்டல் டிஸார்டர்லாம் இல்லை, அப்புறம் ஏம்மா நீ இவ்வளோ நேரம் பேசின அப்படின்னு நீங்கள் என்ன கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்கிட்ட சொல்கிறதுக்கு சில விஷயங்கள் தாங்க இருக்குது. இப்போ நம்ம இன்ட்ரோவர்ட்ஸ் எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கெல்லாம் தனிமையாக தானாக விரும்பி ஏற்றுக்கிறவங்க, அவங்களுக்கு அது பிடிக்கும், அதனால அவங்க தனியாக இருக்காங்க. ஆனால் இந்த ஷைனஸ் இருக்கிறவங்களுக்கும் பேசணுன்ற ஆசை இருக்கும், பழகணுன்ற ஆசை இருக்கும். ஆனால் அந்த கூச்ச சுபாவம், தங்கிட்ட இருக்கிற அந்த கூச்ச சுபாவத்தை உடச்சி வெளியே வர முடியாத ஒரே காரணத்தினால தான் அவங்க தனியாக இருப்பாங்க.
அப்போ அந்த லோன்லினஸ்ங்கிறது இந்த கூச்ச சுபாவம் இருக்கிறவங்களுக்கு அந்த கூச்சத்தினால வர ஒரு விஷயம், அதை அவங்க விரும்பி ஏற்றுக்கிறது இல்லை. அதனால் அவங்க மனசில் சில சில இடங்கள்ல இமோஷ்னலாக டிஸ்ட்ரெஸ் ஆகுறதோ, இல்லை தன்னால் எல்லாருக்கூடயும் பழக முடியல அப்படின்ற மனப்பான்மையோ, இல்லை ஒரு லோன்லி ஃபீலோ கண்டிப்பாக இருக்குங்க. இதெல்லாம் தான் அந்த கூச்ச சுபாவம் கொடுக்குற சைடு எஃபெக்ட்ஸ். இது ரொம்ப தூரம் போகல அப்படிங்கும்போது கொஞ்சம் சேஃப் தான். ஆனால் இதெல்லாம் அவங்களோட வேலையையோ அவங்களோட படிப்பையோ அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம அதெல்லாம் அட்ரஸ் பண்ணியே ஆகணும். ஸோ இந்த கூச்ச சுபாவம் கொடுக்குற சைடு எஃபெக்ட்ஸ் சில மென்டல் ஹெல்த்தை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியாக இருக்கிறதுனால தான் நம்ம இதை பற்றி இன்றைக்கி எடுத்து பேசணும். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம இந்த ஷைனஸ் பற்றின நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிட்டோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதையும் தாண்டி உங்களால் இந்த கூச்ச சுபாவமோ அதிலோட சைடு எஃபெக்ட்ஸ்லேருந்து வெளியே வர முடியல அப்படின்னு நீங்கள் நினச்ச ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக யோசிக்காமல் ஒரு தெரபிஸ்ட்டை மீட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோட மென்டல் ஹெல்த் தான் எப்பயுமே இம்பார்ட்டண்ட். நம்ம மனசோட சந்தோஷங்கிறது அதை விட இம்பார்ட்டண்ட். ஸோ உங்களை நீங்கள் எப்பயும் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட அடுத்த வார பாட்காஸ்ட்டில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட எல்லாருக்கும் thank you so much.